சித்தர்களும் ஞானிகளும் பல நாட்கள் உணவின்றி நீரின்றி எவ்வாறு தவத்தில் ஈடுபட்டிருப்பார்கள் என்று எல்லோருக்கும் ஒரு ஐயம் ஏற்பட்டிருக்கும். அவர்கள் உடல் இயக்கத்திற்கு தேவையான ஆற்றலை பிரபஞ்சத்திடமிருந்து ஈர்த்து பெற்றார்கள். பிரபஞ்ச சக்தியை நாம் ஈர்ப்பதற்கு சரியான வழிமுறை தியானம். தியானத்தில் பலவிதமான தியானங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒரு பயனை நமக்கு அளிக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பெறுவதற்கான தியான முறையை இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அண்டமே பிண்டம் என்பதை நாம் அறிவோம். ஐம்பூத சக்தியின் சமனற்ற நிலையே நோய். அதை பிரபஞ்ச சக்தியின் மூலம் சமம் செய்வதன் மூலமாக நோயை சரி செய்ய முடியும். அதே போல பிரபஞ்ச சக்தியை நாம் முன்னதாகவே பெறும் பொழுது நோய் என்ற ஒன்று நம்மை அண்டவே அண்டாது. எனவேதான் சித்தர்களும் ஞானிகளும் அதை அவர்களின் தேவைக்கேற்ப பெற்று பயன்படுத்தி ஆரோக்கியமாக அவர்களின் தவ வாழ்க்கையை மேற்கொண்டார்கள். அது மட்டுமின்றி அந்த பிரபஞ்ச சக்தியை பிறருக்கும் வழங்கி அவர்களின் நோய்களை சரி செய்யவும் அந்த ஆற்றலை பயன்படுத்தி வந்தார்கள். இந்த பிரபஞ்ச சக்தியை ஐம்பூதங்களிலிருந்தும் பிற உயிர்களிடமிருந்தும் மரங்களிலிருந்தும் கூட நாம் பெறலாம். அதில் ஒரு முறையை பற்றி இப்பொழுது காண்போம். உங்கள் மனதிற்கு பிடித்தமான ஒரு இடத்தினை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். ஓர் விரிப்பின் மேல் அமர்ந்து கொண்டு கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து கொஞ்சம் நிறுத்தி லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சை வெளியிட்டு இந்த தியான நிலையிலேயே உங்களின் இரு கைகளையும் வானை நோக்கியவாறு வைத்து இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கலாம். பிரபஞ்ச ஆற்றலை ஈர்ப்பதற்கான ஆண்டனா போல உங்களுடைய கைகள் செயல்பட்டு அந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கும். முதலாவதாக உங்களுடைய இரண்டு கைகளும் வானிலிருந்து பிரபஞ்ச ஆற்றலானது உங்களின் கைவழியாக உடலில் பாய்வதை நீங்கள் உணரலாம். உங்களுடைய கைகள் கொஞ்சம் கனமாவதை உணரலாம். உங்கள் கைவழியாக பிரபஞ்ச ஆற்றல் உடல் முழுவதும் பரவி சக்தியேற்றம் பெறும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கைகள் மட்டுமல்லாது உடலும் உங்கள் தலைப்பகுதியும் முழுவதுமாக உங்கள் உடலும் பிரபஞ்ச சக்தியால் சூழப்பட்டு உடலே பிரபஞ்ச சக்தியை முழுவதுமாக உள்வாங்க ஆரம்பிக்கும். இந்த முறையினை பயன்படுத்தி பார்த்து உங்களுடைய அனுபவங்களை கீழே உள்ள கமெண்டில் கட்டாயம் தெரிவிக்கவும். மற்ற பிரபஞ்ச ஈர்ப்பு முறைகளை வேறு காணொளியில் காண்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த பயிற்சியை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.